அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைய நாள் நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய வீட்டை தான் வந்து நிற்கிறேன். இன்றைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் காலம் 7 மணி அப்படி இருக்குது, சரியோ? அப்போ நாங்கள் இப்போ வந்து கடற்கரையை நோக்கி ஒரு பயணம் கொண்டு போகிறோம். இன்றைக்கு நாங்கள் விடிய காலமையே கடற்கரையில் போய் மீன் வண்டி கொண்டு வந்து இன்றைக்கு ஒரு மீன் குழம்பு சமைக்கிறதா நேற்றே வந்து முடிவெடுத்தாச்சு. அப்போ இன்றைய விடிய காலமையே விளக்கிட்டு நிற்கிறேன். இப்போ நான் கடற்கரைக்கு போயிட்டு அங்கே போயிட்டு அந்த இடங்களுக்கு காட்டிட்டு நாங்கள் மீன் வண்டி கொண்டு வந்து இங்கே வந்து வெட்டி சமைக்க போகிறோம். அப்போ எங்கள்ட வீடியோ பார்க்குறாக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வரும். அப்போ நாங்கள் இப்போ வந்து எங்கள்ட பருத்துறை கடற்கரைக்கு தான் போகிறோம். பருத்துறையிலேயே அங்கால கற்கொலை சைட்டு அங்கால போனோம்னு சொல்லி சொன்னால் அதில் ஒரு கடற்கரை இருக்குது. இங்கால வல்வெட்டித்துறை சைட்டு போனோம்னு சொல்லி சொன்னால் அதில் ரெண்டு இடத்துல மீன் கூறு விற்கிற வேணும். அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு 7 மணிக்கு பிறகு போகிற நாடி இந்தியாவில் தான் போகிறோம். வல்வெட்டித்துறை கடற்கரை பக்கம் தான் போகிறோம். அப்போ போயிட்டு அங்கே மீன்கள் எப்படி இருக்குது, நாங்கள் வேண்டுறதுக்கு அளவான விலைக்கு இருக்கா அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வேண்டி கொண்டு வந்து வேண்டிட்டு வந்து மிச்சத்தை பார்ப்போம். அப்போ நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க உங்களோட வீடியோவை. சரி வாங்க, நாங்கள் அப்படியே தொடர்ந்து போவோம் அப்படியே வீடியோக்குள்ளே. இதுதான் வந்து பருத்துறை அங்காள மெதடிஸ்ட் பள்ளிக்கூடத்துக்கு அங்காள போகணும் கடற்கரை. இங்கே தான் வந்து நான் மீன் பண்ணுறதுக்காக போயிருந்தேன். அங்கே எல்லாம் கூறி கூறி விற்கவே எனக்கு ஒரு வித்தியாசமாக வந்து இருந்தது. நான் வந்து போயிட்டு வேண்டி கொண்டு தானே வரேன். மற்ற கடற்கரையில் இப்படி விற்கிறது நான் காண்றேன். அப்போ இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. பாருங்க நீங்களும். பாருங்க இவ்வளோ மீனுன்னு சொல்லி இவ்வளவுமே வந்து 600 ரூபாய்க்கு வண்டி கொண்டு வந்தது. தூண்டில் எல்லாம் கிடக்குச்சு.
என்ன மீனா?
திருக்க மீன், திருக்கை, வாழை எல்லாம் கிடக்கு.
என்ன மீன்?
எல்லா மீனும் கிடக்கு கலந்து. விட்டேக்க பார்ப்போம் என்ன.
சித்தி என்ன செய்கிற மீனுக்கு? ஆதிரா மீன் வெட்டுது.
அங்கே போங்க, சரி காணும்.
சம நீ ஓடன்.
இந்த மீன் கிடைக்குமா?
ம், பெரிய மீன் கடிக்கும்.
சின்ன மீன்?
சின்ன மீன் கடிக்காது.
ஏன்னா?
பல்லு இல்லையா?
அங்கே போங்க ஆதிரா.
பல்லு இருக்கு.
சின்ன மீன்.
பல்லு இல்லை.
ஊசி போடு.
ம். சித்தி முட்டாதே. சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மீன் எல்லாம் வேண்டி அக்கா எல்லாம் வெட்டினவ, வெட்டி கழுவி போட்டு எனக்கு வந்து அளவான மீனை வந்து நான் எடுத்து கொண்டு வந்து நான் இவ்வளவு தான் வந்து நான் இன்றைக்கு சமைக்க போகிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இது என்னடா தேங்காய் பால் ஒரு கலராக கிடக்குன்னு பார்க்குறீங்களோ தெரியல. இதுக்குள்ளே வந்து புளி கரைச்சி வச்சிருக்கேன். ஏனெண்டா புளிக்கு புரிம்பா தண்ணியை விட்டு கரைக்க குழம்பு வந்து கூடி போடும். அப்போ எனக்கு தனியாண்டனாலே நான் வந்து அதுக்குள்ளே புளியை விட்டு கரைச்சி வச்சிருக்கிறேன். அப்படியே முதல் பாலம் வந்து எடுத்து வச்சுக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி வெட்டி வச்சுக்கேன். அப்படியே தூள் உப்பு, மிளகு தூள். இப்போ நாங்கள் வந்து சாப்பாட்டுக்குள்ளே மிளகு தூள் சேர்க்க வளர்க்கிட்டோம். ரைட், அப்படியே சட்டிக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெயுமே வந்து கொஞ்சம் விட்டுருக்கிறேன். அப்போ நாங்கள் வந்து இனி சமைக்கிறதுக்கு ஆயத்தமாகுவோம். இனி எப்படி மீன் குழம்பு வைக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம் வாங்குவோம். சரி, நாங்கள் வந்து எங்கள்ட கறியை நாங்கள் சமைக்க தொடங்குவோம். அப்போ நான் வந்து முதலாவதாக அடுப்பை போட போகிறேன். எண்ணெய் கொஞ்சம் கொதிச்சோன்னே எண்ணெய் விடாமலும் நல்ல வடிவாக அவிச்சு போட்டு கறி வைக்கலாம். எண்ணெய் விட்டு காய்ச்சினா வந்து ஒரு கொஞ்சம் சுவையாக இருக்கும். நானுமே வந்து எண்ணெயை குறைக்கத்தான் வேணும் பார்ப்பேன். கொஞ்சம் கொஞ்சம் குறைவோம். ஒரே இடமா பக்கண்டு குறைக்கலாம். இப்போ அந்த சமையல் பழகினதை இப்போ சாப்பிட வேணும் இல்லை சமைக்கிறத. அவ அவிச்சு போட்டு தின்ன கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமெண்டு இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டு தான் காய்ச்சினா, ஆனால் கொஞ்சம் கூடித்தான் போயிட்டுது. அப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் குறைக்கத்தான் வேணும் பார்ப்போம். சரி, எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டு இருக்குது. அப்போ நாங்கள் வந்து இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாம் போட்டு சேர்த்து பொரிப்போம் அப்படியே.
சந்தையில் போய் மீன் பண்ணுற பார்க்க விடிய காலமாக பஞ்சியை பார்க்காம கடற்கரையில் போய் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் இப்போ 2-3 நாள் 2 நாளைக்கு வச்சு எடுக்கக்கூடிய இல்லை ஃப்ரிட்ஜ் இருக்கிறார்கள், ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு 4-5 நாள் வைக்கக்கூடிய மீனும் அப்படியே வேணும். அப்படி நிறைய நிறைய அப்படி கூறு விற்கணும். அப்படி நிறைய போட்டுட்டு இது 1000 ரூபா இது 500 ரூபான்னு சொல்லி கூறி கூறி விற்கணும். நான் வந்து 2 இடத்துல வேண்டினான். 2 பேர்கிட்ட 300 ரூபா 300 ரூபா படி வேண்டினான். அப்போ வேண்டி போட்டு நாங்கள் வெட்டி போட்டு எனக்கு குழம்பு கலவை அடிச்சுட்டு மிச்சத்தை அங்கே கொடுத்துட்டு வந்தேன். நான் அக்கா வந்து பொரிச்சும் குழம்பும் வைக்க போகிறோம். அப்போ எனக்கு பொரிச்சு போட்டு தாரணும்னு சொல்லி சொன்னவா. அப்போ நாங்கள் வந்து குழம்பு வச்சுட்டு மீன் பொரிச்ச அப்புறம் வேண்டி மதியத்துக்கு சாப்பிடும். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா 9:30 தான் ஆகுது. நான் வெட்டியாச்சு தானே இனி இதில் வச்சு ஏன் மினக்கெடுத்து வந்துட்டு ஒரு நேரமாக சமைச்சு வச்சு போட்டுருந்தேன்டா வேலை முடிஞ்சிடுமென்னு சொல்லி போட்டு இப்போ நான் சமைச்சு கொண்டிருக்கேன். அப்போ நாங்கள் வெங்காயத்தை மிளகாய் உள்ளி எல்லாம் போட்டு நல்லா வடிவாக இங்கே வதங்கி வந்துட்டுது. அப்போ நாங்கள் இதுக்கு இனி என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் புளியும் பாலும் கரைச்சி வச்ச பாலை வந்து விட போகிறோம். இப்போ நாங்கள் இந்த பாலையும் புளியையும் இதுக்குள்ளே விடுவோம். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே உப்பு போட போகிறோம். உப்பு தேவையான அளவு உப்பு போடுங்கோ. ரைட், அப்படியே நாங்கள் தூளுமே வந்து போட்டுட்டு தேவையான அளவு தூளையும் போட்டுட்டு நாங்கள் சொட்ட மிளகு தூளையும் போடுவோம். ரைட், எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் அப்படியே துளாவி விடுவோம்.
நாங்கள் இப்போ தூள் உப்பு புளி எல்லாம் சேர்த்து நல்ல வடிவாக துளாவி விட்டாச்சு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் மீனை தூக்கி போட போகிறோம் சட்டிக்குள்ளே. பாருங்க, இவ்வளோ வகை வகையான மீன். இது வந்து கண்ணாடி பாறை மீன் ஒன்று எடுத்துக்கொண்டு நான். மற்ற மீன்கள் எனக்கு வந்து உண்மைக்குமே பேர் தெரியாது. பாருங்க, மீன் எல்லாம் இருக்குது. ரைட், இவ்வளோ தான் நான் எடுத்துக்கொண்டு வந்த மீன். அப்போ நான் வந்து இதை குழம்புக்குள்ள ஒன்றா போட போகிறேன். அப்படி எனக்கு வந்து நிறைய குழம்பு வேணாண்டு கொஞ்சம் பாலாக தான் எடுத்து நான் அப்படியே கிடந்து நல்ல வடிவாக வத்தி அவியட்டுக்கும். ரைட், நாங்கள் அவிஞ்சதுன்னா என்ன செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். சரி, எங்கள்ட மீன் குழம்பு வந்து நல்லா சூப்பராக எல்லாம் அவிஞ்சு கொதிச்சு கொண்டு இருக்கு. அப்போ நாங்கள் இந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதல் பாலை வந்து விட போகிறோம். முதல் பால் வந்து கொஞ்சம் கூடத்தான் புழிஞ்சு போட்டேன். ரைட், இவ்வளோத்தையுமே வந்து விட்டுட்டு நாங்கள் அப்படியே கொஞ்சம் வத்த விட்டுட்டு இறக்க சரி. அப்படியே நல்ல வடிவாக சேர்ந்து எல்லாம் அவிஞ்சு கொஞ்சம் குழம்பு வத்த விட்டுட்டு நாங்கள் இறக்குவோம். இறக்கி அப்புறம் மதியத்துக்கு சாப்பிடுவோம் 12 மணி போல். அப்போ எல்லாமே வந்து நல்ல வடிவாக அவிஞ்சு கொண்டு இருக்கு. அப்போ நான் வந்து கறி வத்தினா அப்புறம் இறக்க போகிறேன். இறக்கி போட்டு பார்ப்போம். சரி, எங்கள்கிட்ட சோறு பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட கறி கொதிச்சு வத்துற கடையிலேயே சோறு வந்து அவிஞ்சு அடுப்பு வந்து நிப்பாட்டியாச்சு பாருங்கோ. ரைட், அப்போ நான் வந்து இந்த கறி வந்து நல்லா வத்தினா அப்புறம் இறக்க போகிறேன். அதுக்கிடையில நாங்கள் அங்கால போய் வீடியோவை முடிச்சு போட்டு வருவோம் வாங்கோ. சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சோறும் போட்டு அப்படியே மீன் குழம்பும் விட்டு திருக்க வர பாருங்க. அக்கா வறுத்து தந்தவா. ஒரு திருக்க குட்டி ஒன்று இருந்ததுக்கு அதில் பார்த்துருப்பீர் வீடியோவில். அந்த திருக்கையைத்தான் வறுத்தது. அப்படியே மீனுமே வந்து பொரிச்சு தந்தவா. அப்போ அப்படியே நாங்கள் போட்டு இப்போ சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. சரி, ஓகே. இன்றைய நாள் காலமையை வந்து வெளுக்கிட்டு கடற்கரைக்கு போயிட்டு கடற்கரையில் மீனெல்லாம் வேண்டி கொண்டு வந்து எல்லாம் வெட்டி துப்புரவாக்கி கழுவி ஒரு கறி சமைச்சு இன்றைக்கு ஒரு காணொளி ஒன்று பதிவிட்டிருக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். எங்களோட வீடியோக்களை நீங்கள் பார்க்குற நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து அப்படியே பாருங்க. அப்போ தான் எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்குமென்றதை கூறிக்கொண்டு, அப்போ கறி பார்த்தீங்கன்னா கொதிச்சு கொண்டே இருக்குது. அப்போ அது வந்து நாங்கள் ரக்குவோம், கொஞ்சம் நல்லா வத்தட்டும் என்னென்னு சொல்லி நான் நிறைய கறி தேவையில்லை. அப்போ அதால் வந்து நல்லா வத்தி இதண்டட்டும் தான் வெள்ளை சோத்துக்கு வந்து நல்லா இருக்கும். அப்போ சரி, கறி தண்டவாளில் கொதிச்சு கொண்டு இருக்கட்டும். நான் வந்து இந்த வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறேன். அப்போ எங்கள்ட காணொளி பிடிச்சிருந்தாலும் மறக்காம லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்படியே பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் எங்கள்ட காணொளிகள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வரும். அப்போ நான் நாளைக்கு இன்னும் வேறொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிதுசா. நன்றி உறவுகளே.